அளவுக்கு வந்தது காரணமாக தான் இத்தனை மாணவர்களை வரவழைத்து கிட்டத்தட்ட 1200 பேருக்கு உணவளித்து இது போன்ற மேடைகள் எல்லாம் அமைத்து அத்தனை பேருக்கும் பரிசுகளை வழங்கி நாங்கள் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால் கோத்தகிரி வியாபாரிகள் சங்கம் அதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அவர்களுக்கு வாழ்த்தி அவர்களின் சார்பாக எங்களுடைய தோழமை விருதை குன்றின் குரல் இந்த ஆண்டு அறிவிக்கிறது. குன்றின் குரலினுடைய தோழமை விருதினை நம்மளுடைய அருமை தோழர் JP Liaquat அவர்களுக்கு குன்றின் குரல் இந்த விருதை வழங்கி சிறப்பிக்கிறது. எம்மோது கடந்த 25 ஆண்டு காலமாக அருமை தோழர் JP அவர்கள் எங்களோடு கலந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பணி நாங்கள் எப்படி மக்கள் பணி செய்தோமோ அதுபோன்று எங்களோடு ஒவ்வொரு ஊராக வந்து எங்களோடு களமாடியவர். எந்த நேரத்தில் வந்து எந்த உதவி கேட்டாலும் அவர் ஓடி வந்து செய்யக்கூடியவர். அருமை தோழர் லியாகத் அலி அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அதை குன்றின் குரல் உங்களுக்கு எங்களின் தோழமை விருதினை வழங்கி சிறப்பிக்கிறது. இந்த விருதினை எங்களுடைய குன்றின் குரலினுடைய பொறுப்பாளர் மலையக மக்கள் மன்றத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் கனகராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி தோழர் மணிவண்ணன் அவர்களும் இணைந்து இந்த விருதினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆண்டிற்கான எங்கள் தோழமை விருதினை பெறுகிறார்
உறுப்பினர் தம்பி யோகேஸ்வரன் அவர்களும் அவருக்கு பொன்னாடை போர்த்தி விருதுகள் வழங்கி சிறப்பிக்கிறார். கைத்தட்டி அந்த மாதிரி மாணவிகளை ஊக்கப்படுத்துங்க. நிறைய பேர் இந்த மாதிரி உருவாகணும். அடுத்ததாக நன்றி யோகேஸ்வரன். பகுதிக்கு மிகப்பெரிய ஒரு புகழை பெற்றுத்தந்த நம்முடைய குமரன் காலனியில் வசிக்கின்ற செல்வி யாழினி அவர்களுக்கு இப்போது சிறப்பாக அவரை பாராட்டி விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கிறோம். இந்த செய்த நம்மளுடைய முன்னால் வந்து இருக்கக்கூடிய அதுவும் ஒரு மலையக தேயிலை தோட்ட தொழிலாளியினுடைய மகனாக பிறந்து இந்த பகுதியிலே பல்வேறு வகையிலே பொருளாதாரத்திலே சிரமப்பட்டு அவருடைய சுய உழைப்பினால் பல்வேறு வகையிலே பாடாற்றி உழைத்து இன்று மக்கள் மத்தியிலே தாயகம் திரும்பிய தமிழர்கள் மத்தியினுடைய அரசியல் நகர்வாக உழைக்கும் மக்களினுடைய உரிமை குரலாக உற்ற தோழனாக நம் முன்னால் வந்திருக்கக்கூடிய அருமையண்ணன் நெல்லை கண்ணன் அவர்களை நாங்கள் இந்த முறை ஐயா சிவலிங்கனார் அவர்களுடைய பேரிலே விருதை வழங்கி, எப்படி சிவலிங்கனார் இந்த மக்களினுடைய தோழனாக பின்னிலே எப்படி நான் என்னுடைய உயிர் பிரிந்தாலும் என்னை இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் நான் விண்ணிலே இயற்கை செயற்கை செயற்கோளாய் இந்த மக்களினுடைய உணர்வாய் அவர்களே சுத்தி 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 வருவேன் என்று முழக்கமிட்டவர் தான் ஐயா சிவலிங்கினார். அந்த விருதை எம்முடைய மக்கள் தோழன் எம்முடைய அன்பு தோழர் அண்ணன் நெல்லைக்கண்ணன் அவர்களுக்கு இந்த மக்கள் பண்பையும் உங்களுடைய உழைப்பையும் பாராட்டி குன்றின் குரல்கள் அவருக்கு சிவலிங்கனார் விருது வழங்கி சிறப்பிக்கிறது. அந்த விருதை எங்கள் குன்றின் குரலினுடைய நிதி செயலாளர் கதிரேசன் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். தோழர் முனிரத்தனம் அவர்கள் அவருக்கு இந்த விருதினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அனைவரும் கரகோஷம் எழுப்பி இது போன்ற உழைப்பாளிகள் இந்த ஒடுக்கப்பட்ட உழைக்கின்ற சமூகத்திலிருந்து வளர வேண்டும் என அவரை அங்கீகரிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உழைப்பு தான் உயர்வு தரும் என்பார்கள். இந்த கடின உழைப்புக்கு அண்ணன் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. எப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்தாரோ அதே போல எத்தனையோ இளைஞர்களை இன்றைக்கு தன்வசப்படுத்தி இருக்கக்கூடிய தன்னுடைய அன்பால் அரவணைப்பால் இந்த தமிழ் சமூகத்திற்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பணியினையும் அண்ணன் நெல்லை கண்ணன் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். விருதினை குன்றின் குரல்கள் வழங்கி சிறப்பிக்கிறது. இந்த நாளைய தலைவர் விருதினை மேனாள் தேனாடு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் திரு ஆல்வின் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிப்பதில் குன்றின் குரல்கள் பெருமிதம் அடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. எங்களோடு சேர்ந்து நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறோம். யாரெல்லாம் நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் உயிர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ இன்னொரு டைம் சத்தமா கை தட்டுங்க. அடிக்கடி கேட்போம், டைலாக் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக மக்களுக்காக போராடியதில் அவரும் வழக்கு பெற்று மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தார். அதுபோன்ற அந்த பகுதியில் ஒரு கிராமத்தை உருவாக்கி உழைக்கின்ற வீடற்ற நம்முடைய மக்களுக்கு ஒரு கிராமத்தை உருவாக்கி கொடுத்ததற்கு அருமையண்ணன் சங்கர் அவர்கள் தான் காரணம். அந்த வகையில் அவரை நாம் தொடர்ந்து அங்கீகரிக்க வேண்டும். அவரை போன்ற போராளிகள் மீண்டும் மீண்டும் உருவாக வேண்டும் என கூறி குன்றின் குரல்கள் அவருக்கு உரிமை போராளி என்கின்ற விருதை வழங்கி சிறப்பிக்கிறது.
அடுத்தபடியாக இந்த
சிறப்பிக்கிறது.
பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பதற்காக அவருக்கான தலைமை ஏற்று நடத்தி தருவதற்காக குன்றன் குரல்கள் ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் திரு அரு மன்னரசன் அவர்களை அழைக்கின்றோம். முன்னிலை வகிப்பதற்காக அண்ணன் மா கதிரேசன் அவர்கள்.
சென்றிருக்கிறேன். காரணம், அதற்கு வலுவாக துணையாக நின்ற குன்றன் குழுகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எனக்கு கொடுத்த விருது சிவலிங்கனார் விருது. ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் மறுவாழ மன்றம் என்ற பெயரில் ஐலண்ட் ட்ரஸ்ட்டு என்ற ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து நம்மெல்லாம் இந்த நீலகிரியை நோக்கி தாயகம் திரும்பியவர்களாம் வந்தபோது அதற்கு ஒரு அரணாக நின்று நம்மளையெல்லாம் அரவணைத்து நிறைய படிப்பாளிகளை நல்ல நல்ல பதவிகள் உட்கார வைத்து அழகு பார்த்த பெருமை அவருக்கு சேரும். அந்த விருதை நான் வாங்குவதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியும், உங்களோடு சேர்ந்து நான் ஒரு தாயகம் திரும்பியோர் என்ற ஒரு அந்த உறவில் வந்து இதை வாங்குவதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அதே போல் உங்களோட ஆசீர்வாதத்தினால் நான் இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் இன்னமும் இந்த பதிவை எப்பொழுதும் எந்த மேடை ஏறினாலும் பதிவு செய்வேன். காரணம், நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து எனக்கு வயசு இப்போ 50, கிட்டத்தட்ட 84இல் இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்த போது அதில் முதலாக அவர் சிவலிங்கரால் தெரியப்படுத்திய படிப்பாளிகளில் ஒரு 5 பேர் எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. அதில் ஒருத்தர் ஆனந்தராஜ் சார், ஒருத்தர் மாதவன் சார், இன்னொரு தமிழ் சார் என்று ஒரு 4-5 பேர்கள் சென்று எங்களை கண்டிப்பாக படித்து ஆக வேண்டும் என்று அவரோட குரலின் பின்னால் எங்களை படிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு விடிவெள்ளி என்ற ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அதில் என்னை குறைந்த செலவில் மொத்த பீஸே வந்து மொத்தத்தில் 300 ரூபா இருந்துச்சு வருஷத்துக்கு, அவ்வளோதான் என்னால் கொடுக்க முடியும்னு சொன்னேன். அந்த நேரத்தில் என்னை படிப்பதற்கு அழைத்து சென்று என்னை இங்கே படிக்க வைத்தார்கள். படிக்க வைத்த காலகட்டத்தில் கூட இந்த மக்கள் தாயம் திருப்பூர் மக்கள் ஏதாச்சும் ஒரு வகையில் முன்னேறிட வேண்டும் என்ற ஒரு பெரிய கருத்தியலை கொண்டு எங்களெல்லாம் அதில் நீங்கள்லாம் முன்னேறி வந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு அன்னைக்கு எல்லாம் சொல்லி வளர்த்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எல்லா ஊருக்கு போயிட்டு நாங்கள் எல்லாம் இந்த மக்கள் மறுவாழ்வு மன்றம் சார்பாக முடிந்த உதவிகளை செய்து கொண்டு சின்ன சின்ன நாடகங்கள்லாம் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 4-5 ஊரில் போய் நாங்கள் நாடகங்கள்லாம் போட்டோம். அந்த நாடகத்தின் பேர் குடிகெடுத்தோர் வாழ வேண்டும் என்ற அந்த தலைப்பில் நாங்கள் வந்து அந்த நாடகத்தை நடத்தினோம். நடத்திய பொழுது போது எனக்கு அதில் ஒரு நாடக பயனாளியாக ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பு என்னவென்று கேட்டால், குடி கொடுத்தோர் வாழ வேண்டும், அவர்களுக்கு கூலி உயர்த்தி தர வேண்டும். நான் ஒரு கூலியாளியாக அங்கு சென்று போராட வேண்டும் என்று அப்பொழுது எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த மலையாள மக்கள் மறுவாழ்வு மன்றம் ஐயா அவர்கள் சிவலிங்கரையாரோட அந்த ஒரு அழுத்தத்தில் தான் நான் அதுக்கு போய் சேர்ந்தேன். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நான் அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது அன்றைக்கு முதலாளியாக வேஷம் போட வேறு ஒருவர் அங்கு வரவில்லை. நான் ஒரு சாதாரண கூலி உயர்த்தி கேட்க வேண்டும் என்று என்னை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திடீர் வாய்ப்பு நழுவி போன காரணத்தால் என்னை அவர்கள் முதலாளி வேஷம் போட வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு எனக்கு தகுதி இருந்துச்சா என்னையான்னு தெரியாது. ஆனால் இப்பொழுது சிவலிங்கார் விருது பெற்ற பிறகு அந்த தகுதி எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதற்கு காரணம் மக்கள் மறுவாழ்வு மன்றம், இந்த ஐலண்ட் ட்ரஸ்ட்டு, இந்த குன்றன்குடிகளை இவ்வளோ நாள் தொடர்ந்து அவர்களை நினைவுபடுத்தி நடத்தி கொண்டிட்டு இருக்கிற அவர்கள்தான்.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்து முதலாளியாக எனக்கு ஒரு வேஷம் போட்டு அவர்களை கூலி உயர்த்தி தர வேண்டும் என்று போராளிகளுக்கு மத்தியில் நான் உயர்த்தி தருவேன் என்று சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த நாடகத்தில் நான் நடித்தேன். அப்பொழுது எனக்கு தெரியாது நான் தொழிலதிபர் ஆகுவேன் என்று. ஆனால் இன்று குன்றன்குடிகள் சார்பாக இங்கு ஒரு வால்போஸ்டில் பார்த்தேன், நெல்லைக்கண்ணன் தொழிலதிபர் என்று ஒரு வாய்ப்பை வச்சிருக்கிறாங்க. அது கிடைச்சிருக்குன்னு இன்னைக்கு சிவலிங்கர் ஐயாவோட விருது வாங்கின பிறகு அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. நேற்று வரைக்கும் இருந்துச்சான்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு இருக்கிறது. இதுபோல் இந்த சமுதாயத்தில் எல்லோரும் உழைத்து வாழ்ந்திட வேண்டும். அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த குன்றன்குழிகளின் சார்பாகவும் மக்கள் வழிவான்ற சார்பாகவும் ஐயா சிவலிங்கர் விருதை வாங்கிய எனது பொறுப்பு, நான் தொடர்ந்து உங்களுக்கு அந்த உதவியை கரம் நீட்பேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இவ்வளோ ஒரு எழுச்சியோடு நடத்திட்டு இருக்கிற இந்த நிர்வாகிகள் அனைவருக்கும், அதில் குறிப்பாக மன்னரசன் அவர்களுக்கும், இதை சார்ந்திருக்க நிர்வாகி ஒவ்வொரு பேர் சொல்ல முடியாது, எல்லோருக்கும் என் வாழ்த்து. இவன் தொடர்ந்து இதை 100 ஆண்டு காலம் இது வளர்ந்து வரும், அடுத்த தலைமுறை இதை நடத்த வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லட்சம் மதிப்பீட்டில் 600 குழந்தைகளுக்கு கேட்ட குரலுக்கு எங்களுக்கு பரிசுகளை வழங்கி வாரி வழங்கி இருக்கிறார்கள் சென்னை சில்க்ஸ் குழுமத்தினர். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த இந்த சென்னை சில்க்ஸ் குழுமத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் அருமை நண்பர் திரு விக்னேஸ்வர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த விழாவினுடைய ஒத்துழைப்பு நல்கி இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவர் ஐயா அருள்மொழி அவர்களுடைய புதல்வன், சென்னை சில்க்ஸ் குழுமத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் HR மேலாளர்களுக்கு இந்த நினைவு பரிசினை குன்றன் குரல்கள் சார்பாக இன்றைய தினத்தினுடைய திருச்செந்தூரார் விருதினை
அன்பு வேண்டுகோள், கிராம ஒருங்கிணைப்பாளர்கள்.
பாராளுமன்றமே திரும்பி பார்க்கின்ற அளவில் ஒரு மலையக தமிழன் நீலமலையிலிருந்து மலையக தமிழனுடைய குரலாக ஒலித்திருக்கிற இந்த குரல் நீலகிரி மலையக தமிழனுடைய வரலாற்றில் ஒரு விடியலை உருவாக்க வேண்டும். உருவாக்கும் மண்ணும் கலையும் கலைந்து இதை கொண்டாடுவதற்காக அல்ல, நாம் அனைவரும் எழுச்சி பெறுவதற்காகவே என கூறி உங்களுடைய குரல் எங்களுடைய குரலாக மீண்டும் மீண்டும் ஒலிக்க வேண்டும் என உங்களுக்கு
தஞ்சை பெரிய கோவில் என்று உறுதியாக சொல்லுவேன். தமிழர்களின் மொழி அடையாளம் தமிழ், தமிழர்களின் அறிவு அடையாளம் எது என்று கேட்டால் எங்கள் ஆசான் வள்ளுவ பேராசான் வகுத்து கொடுத்த திருக்குறள். ஒன்றை சொல்கிறேன், நன்றாக கேளுங்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த 75 ஆண்டுகளில் இந்திய அரசமைப்பு சட்டம் 101 முறை திருத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நம் திருக்குறள் எழுதப்பட்டு 2000 ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த 2000 ஆண்டுகளில் ஒரு சொல்லையோ ஒரு எழுத்தையோ ஒரு சீரையோ திருத்தப்படவில்லை. திருத்தப்படாத பெருமையில் இருப்பதுதான் நம் திருக்குறள். இதனால் தான் நம் திருக்குறளை போற்றுகிறோம். உலகில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களையும் நேசித்து வாழ்ந்த கூட்டம் நம் தமிழர் கூட்டம். இதனால் தான் நம் உயிருக்கும் மேலாக நேசித்து வந்த காளையோ மாடோ நம் வீட்டில் வளர்க்கக்கூடிய உயிரினங்களோ இறந்தால் கூட அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் தமிழர்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள். இதுதான் நம் தமிழர் பண்பாடு. இன்றைக்கு பெண்கள் சேலையிலிருந்து சுடிதாருக்கு மாறி இருக்கலாம், ஆண்கள் ஜீன்ஸ் டிஷர்ட்டிற்கு மாறி இருக்கலாம். ஆனால் நாம் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அங்கு முகப்பில் வைக்கக்கூடிய நல்வரவு என்ற வாசகத்தை யாராலும் மாற்ற முடியாது. இதுதாங்க நம் தமிழர் பண்பாடு. 3 தடவை தொழில நஷ்டம் வந்தா தொழிலை இழுத்து மூடுறவன் வியாபாரி. ஆனா 30 தடவை தொழில நஷ்டம் வந்தாலும் நெஞ்ச நிமித்திட்டு சேத்துல கால் வைக்கிறான் பாருங்க, அதுதாங்க நம்ம விவசாயி. இந்த விவசாய பண்பாடு தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் தமிழர் பண்பாடு என்னைக்குமே வாழ்ந்துட்டு தாங்க இருக்கும். எந்த ஒரு பண்பாட்டிற்கும் கிடைக்காத வெற்றி நம் தமிழர் பண்பாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்ததை விட ஒரு மனிதன் அகவாழ்விலும் புற வாழ்விலும் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறது நம் தமிழர் பண்பாடு. அறுவடையில் கிடைப்பதில்லை உணவு, ஆண்ட்ராய்டில் கிடைக்கிறது உணவு என்ற நவீன உலகில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு சென்றாலும், கல்யாணம் முதல் காது குத்து வரை எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றாலும் உணவோடு சேர்த்து பாசத்தையும் அன்பையும் பரிமாறி நம் பண்பாட்டை பின்பற்றுகிறோம். இதுதான் நம் தமிழர் பண்பாடு. இந்நன்னாளில் எனக்கு வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள்
அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியம் தாளாட்டி கம்பன் சீராட்சி போற்றி வளர்த்த அன்னை தமிழை வணங்கி 11 வருடம் சிறப்பாக கொண்டாடி வரும் இந்த குன்றின் குரல் நிகழ்ச்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். பொங்கல் என்பது தமிழர்களால் கொண்டாடப்படும் அறுவடை பண்டிகை. உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் ஒரு நன்றியாக கொண்டாடப்படுகிறது. நாம் வருடம் முழுக்க எத்தனையோ பண்டிகைகளை கொண்டாடுகிறோம். ஆனால் நம் வாழ்வியலோடு கலந்த இனிய நாளாகவும் தமிழர்களுக்கே உரிய நாளாகவும் இருப்பது இந்த பொங்கல் திருநாள். இப்படி உள்ள பொங்கல் திருநாளை மக்களிடம் பகைமை மறந்து ஒற்றுமை உருவாகிறது, நட்பு உருவாகிறது. நாம் போகி பண்டிகையின் பொழுது நம்மிடம் இருக்கும் தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறோம். அதுபோல நம்மிடம் இருக்கும் தீய விஷயங்களையும் எரித்துவிட்டு நாம் நல்ல வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். இவையெல்லாம் தாண்டி பொங்கல் ஒரு எழுச்சி தரும் நாளாகவும் மகிழ்ச்சி தரும் நாளாகவும் இருக்கிறது. மாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கும் உறவு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு ஒரு ஆழமான காதல், அழுத்தமான வீரம்.
ஒரு காட்டை நாடாக மாற்றியதும் காளைதான், ஒரு வீட்டை காப்பதும் காளைகள் தான். ஸ்பெயின் மெக்சிகோ நாட்டுல நடைபெற மாட்டுச் சண்டைக்கும் நம்ம ஊர்ல நடக்கிற ஜல்லிக்கட்டிற்கும் தொடர்பே இல்லைங்க. ஏன்னா அங்கு மாடுகளோடு சண்டையிட்டு அந்த மாட்டை கொல்றவனா வீரன். ஆனா நம் தமிழகத்துல நடைபெறுவது ஏறு தழுவுதல். ஏறு அப்படின்னா காளை, காளையை தழுவுவது. இதுதான் நம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வெறும் மாட்டிற்கான எழுந்த போராட்டம் இல்ல, தமிழர் பண்பாட்டிற்கான எழுந்த போராட்டம். தமிழகத்துல விவசாயம் இப்போ பின்தங்கி கொண்டே போயிருக்கிறது. மனிதனாக பிறந்த அனைவருமே பணத்தை சம்பாதிக்க ஆயிரம் வழிகள் தேடினாலும் உணவு உட்கொள்ள உயிர் வாழ விவசாயம் மட்டுமே இருக்கிறது. படைப்பவன் மட்டும்தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கவங்க மத்தியில படைப்பவன் கடவுள் அல்ல, மற்றவர்களின் பசிக்காக உழைப்பவன் தான் உண்மையான கடவுள்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு கைப்பிடி சோறும் உண்ணும் பொழுதும் விவசாயிகள் நினைத்து பாருங்கள், நீங்கள் ஒருபோதும் சோறை வீணடிக்க மாட்டீர்கள். அவர்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் வெள்ளத்திலும் வறட்சியிலும் அவர்களின் மனதை தளர விடாமல் நமக்காக உணவளிக்கிறார்கள். அவர்களை நாம் எப்பொழுதும் போற்றி கொண்டாட வேண்டும். நாம் தொலைக்காட்சியில் எத்தனையோ விளம்பரங்களை பார்த்திருப்போம். ஆனால் விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே ஒரே தொழில் எது என்றால் அது விவசாயம்.
9ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தேசிய கொடியும் நாட்டுப்பற்றும். இந்திய தேசிய கொடி என்பது நாட்டின் தேசபக்தி மற்றும் சுதந்திரத்தின் சின்னமாகும். சாதி, மதம், மொழி என இத்தனை வேறுபாடுகள் இருந்த போதிலும் தன் தாய் நாட்டிற்காக அரும்பாடுபட்டு சுதந்திரம் பெற்று தந்தார்களே இந்திய வீரர்கள், அவர்களுக்கு தான் இருக்கிறது நாட்டுப்பற்று. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தேசிய கொடியையும் நாட்டுப்பற்றையும் பற்றி உங்கள் முன் ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். ஒரு நாட்டின் தனித்த அடையாளம் என்பது அந்நாட்டினுடைய தேசிய கொடியில் தான் தங்கியுள்ளது. ஒரு தேசிய கொடிக்கு காட்டும் மரியாதை என்பது அந்த தேசத்திற்கே காட்டும் மரியாதைக்கு சமமாம். தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மூவேந்தர்கள் கூட தங்களுக்கென தனிப்பட்ட முறையில் ஒரு கொடியை வைத்துதான் ஆட்சி செய்தார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். இதில் இருந்து புரிகிறது தேசிய கொடியின் மகத்துவம் என்னவென்று. தன் தாய் நாட்டிற்காக தியாக மனப்பான்மையுடன் வாழ வேண்டும் என்பதுதான் மூவண்ண கொடியின் முதல் நிறமாகிய காவி நிறத்தின் நோக்கம். ஒரு நாடானது முன்னேற்ற பாதையில் தடம் பதித்து இறுதியில் வல்லரசு என்ற நிலையினை அடைவதற்கு அந்நாட்டினுடைய அரசியல்வாதிகளிடமோ அல்லது தலைவர்கள் கையிலோ இல்லை, மாறாக அக்குடி மக்கள் கொண்டுள்ள நாட்டுப்பற்றிலுமே தங்கியுள்ளது. சாதி, மதம், மொழி என வேற்றுமையில் ஒற்றுமையை விட்டுக் கொடுக்காமல் எந்த ஒரு கொடுங்கோன்மைக்கும் முகம் கொடுத்து கடமையை ஆற்றுவதற்கு பெயர்தான் நாட்டுப்பற்றாகும். தன் தாய் நாட்டிற்காக எந்த வகையிலும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசையினையும் ஆர்வத்தினையும் தூண்டுவதற்கு பெயர்தான் நாட்டுப்பற்றாகும். எமது தேசத்தினை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்டெடுக்க அரும்பாடுபட்டார்களே, அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தியும் போர் வழி தேர்ந்த நேதாஜி சுபாஷ்.